ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான வேத வசனம் நீதிமொழிகளின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். மனமேட்டிமையுள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடே கைகோத்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மனமேட்டிமை அந்த வார்த்தையை நாம் பிரித்து பார்த்தால் புரியும். நம்முடைய உள்ளத்தில் காணப்படுகிற மேட்டிமையான சிந்தனை, பெருமை. ஆம், அவனை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு அருவருப்பானவன். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே என்றைக்கு பெருமை நம்மை சூழ்ந்து கொள்கிறதோ அப்பொழுது நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு பாதிக்கப்பட்டுவிடும். மனமேட்டிமை நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படக்கூடாது. இந்த வேதம் எனக்கும் உங்களுக்கும் கற்றுக் கொடுக்கிறது. பண பெருமையினாலே உலக பிரகாரமான ஐஸ்வர்யம், பொருள், ஆஸ்திகள் மனிதனுடைய வாழ்க்கையிலே அதிகரிக்கும் போதெல்லாம் அவனுடைய வாழ்க்கையிலே பெருமை சூழ்ந்து கொள்கிறது. தாழ்மையுள்ளவனுக்குத்தான் கர்த்தர் கிருபை அளிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவருக்கு முன்பதாக இந்த உலகத்திலே நாம் இருக்கிற அதிகாரங்களுக்கு மத்தியிலே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புக்கு மத்தியிலே நாம் தாழ்மையுள்ள சிந்தனை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். பெருமை, மனமேட்டிமை வேதம் நமக்கு சொல்லுகிறது, அது தேவனுக்கு அருவருப்பானது என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு 1ஆம் நிருபத்திலே 5ஆம் அதிகாரத்திலே அங்கே சொல்லப்பட்டிருக்கும், ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு பெருமை நம்ம வாழ்க்கையில காணப்பட வேண்டாம். பெருமையான சிந்தனை நமக்குள் காணப்படக்கூடாது.
ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எண்ணாகம புத்தகத்திலே நாம் 12ஆம் அதிகாரத்திலே மிரியாமை குறித்து நாம் பார்க்கிறோம். அவளிடத்திலே ஒரு ஆவிக்குரிய பெருமையான சிந்தனை காணப்படுகிறது. அவள் சொல்கிறார், கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். ஆவிக்குரிய பெருமை காணப்படக்கூடாது. ஆனால் ஆண்டவர் மோசேயை குறித்து சொல்லும்போது சொல்கிறார், அவன் பிரத்யட்சமாய் நான் அவனோடு பேசுகிறேன், அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆண்டவரே, எனக்கு நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், நீர் கொடுத்திருக்கிற மேன்மைகள், இவைகளில் நான் பெருமை கொள்ளாதபடி என்னுடைய வாழ்க்கையை தேவனுக்கு முன்பதாக தாழ்த்த எனக்கு பலன் தாரும் ஆண்டவரே. என்னுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் தேவனுக்கு முன்பதாக பிரியமாய் இருக்கட்டும். ஆம், அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கை அவ்வளவு பெரிய அதிகாரம் உள்ளவனாய் காணப்பட்டான். ஆண்டவருக்காக தன்னை முழுவதும் தாழ்த்தினதின் விளைவு அவன் உயர்த்தப்பட்டான். சவுல் ராஜாவுடைய சரித்திரத்தை பழைய ஏற்பாடு புத்தகத்திலே வாசித்து பார்த்தோம் என்றால், அவன் தாவீதுக்கு தேவன் அருளின கிருபைகளை அவனால் பொறுத்து கொள்ள முடியாதபடி, என்னை விட பெரியவர்கள் யார் என்கிற அந்த அகம்பாவ குணங்கள் அவனை தேவனுடைய அன்பை விட்டு பிரித்து விட்டது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே ஆண்டவரே, எனக்குள்ளே எனக்கு கிடைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், எனக்கு கொடுத்திருக்கிற மேன்மைகளை நான் பெருமையாக சொல்லிக் கொள்ளாதபடி, எனக்கு கிடைத்த எல்லா உயர்விலும் என்னை நானே தாழ்த்தி உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்க எனக்கு உதவி செய்யும். மனம் மேட்டிமை, என் மனம் மேட்டிமை அடையாதபடி தாழ்ந்த குணமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ, அர்ப்பணிப்போடு ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ உதவி செய்யும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, எனக்குள்ளே பெருமையின் குணங்கள் எனக்கு இருப்பதை எண்ணி உயர்வான சிந்தனைகள் காணப்படாதபடி என்னை காத்துக்கொள்ளும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.